ஜஸ்டிஸ் முரளிதர் வெளிப்படையாக உச்ச நீதிமன்ற தீர்ப்பை விமர்சனம் செய்திருக்கிறார். இந்த விமர்சனம் சரிதானா? பொது இடங்கள்ல இந்த மாதிரியான விமர்சனத்தை வைக்கலாமா? டெல்லியில நடந்த சம்பவம் என்ன? பாஜக அமைச்சர் மிக மோசமா பேசியிருக்கிறாரே, அவர் மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு பல்வேறு கருத்துக்களை உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக சொல்லியிருக்கிறார். அது சார்ந்த முழு விபரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது அரசியல்களும் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவித்திருங்க. அதாவது ஜஸ்டிஸ் முரளிதர் அவர்கள் உச்ச நீதிமன்ற தீர்ப்பை விமர்சனம் செய்யற மாதிரி வெளிப்படையா பொதுதளத்துல பேசியிருக்கிறாரு. அவர் அப்படி என்ன பேசினாரு, உச்ச நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்தது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல ஜஸ்டிஸ் முரளிதர் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஜஸ்டிஸ் முரளிதரை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது கோர்ட்டே கொந்தளிச்சது. இந்திய மக்கள் அனைவருமே ஏன் அவரை டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க அப்படின்னு பல்வேறு கேள்விகளை எழுப்புனாங்க. ஏன் அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணும் அப்படின்னா, ஜஸ்டிஸ் வந்து நீதிமன்றத்துல உட்கார்ந்து கொண்டே போலீசார் ஏன் பாஜக அமைச்சர் மேல நடவடிக்கை எடுக்கல, மிக மோசமா பேசியிருந்தாரு. கிட்டத்தட்ட டெல்லியில கலவரமாச்சு. என்ன கலவரம்னா, சிட்டிசன் அமெண்ட்மெண்ட் ஆக்டுக்கு எதிராக போராடினாங்க. கிட்டத்தட்ட இந்து இந்துத்துவா சங்கிகள் வந்து ஐம்பது பேரை ஐம்பதுக்கு மேல கொலை பண்ணி இருக்கிறாங்க, துப்பாக்கி சூடு நடத்தி இருக்கிறாங்க. பாஜக அமைச்சர் மிக மோசமா பேசியிருக்கிறாரு, அதற்கான வீடியோலாம் நான் காட்டுட்டுமா அப்படின்னு சொல்லி போலீசார்கிட்ட அந்த வீடியோவை காட்டுனதுனால இதனால பயந்த சங்கிகள் என்ன பண்ணாங்க, அவரை உடனே டிரான்ஸ்பர் பண்ணணும்னு சொல்லிட்டு பஞ்சாப் ஹைகோர்ட்டுக்கு டிரான்ஸ்பர் பண்றாங்க. இரவோடு இரவாக நடந்த அதிரடியான உத்தரவு, இப்படி டிரான்ஸ்பர் பண்றாங்க. இன்னும் ஒரு சில மாதங்களுக்கு பிறகு ஒரிசா கோர்ட்டுக்கு சீஃப் ஜஸ்டிஸ் அந்த மாதிரி பதவியெல்லாம் கொடுக்குறாங்க. அன்னைக்கு அவர் போட்ட வெடி இன்னும் பல ஒரு டீமே சிக்கிருமே அப்படின்னு அவங்க பயந்து கொண்டு அவரை டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்க. இப்ப வெளிப்படையா உச்ச நீதிமன்ற தீர்ப்பை விமர்சனம் பண்ணியிருக்கிறார். அவரு பதிவு பண்ண விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதலாவது குறிப்பா அவர் எதை விமர்சனம் பண்ணியிருக்கிறாருன்னா, பாபர் மசூதி இடிப்புங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பாபர் மசூதியை இடிக்கிறதுக்கான பல வேலைகள்லாம் செய்தாங்க. அப்போது இருந்த முதலமைச்சர் பெயர் கல்யாண் சிங். அப்ப ஒரு வன்முறை சம்பவம் நடக்குது, கடப்பாறையெல்லாம் வைத்து இரவோடு இரவா இடிக்கிறாங்க. அப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர் கல்யாண் சிங் அவர்கள் ஏன் நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை முன்வைத்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. தரமட்டமா ஆக்குனாங்க பாபர் மசூதியை, தரமட்டமா ஆக்குனாங்க. அப்ப ஏன் போலீசார் படை போடல, சிறப்பு படை போடல, இப்படி வன்முறை சம்பவத்தை ஆதரித்தாரா அப்போதைய முதல்வர் அப்படிங்கிற கேள்வியும் எழுப்பியிருக்கிறார். அதுக்கப்புறம் இந்த கேஸ் இருபத்தி ரெண்டு வருடம் கழித்து ஜஸ்டிஸ் சஞ்சய் கோல் அவர்கிட்ட வருது. அவரு என்ன சொல்றாரு, செத்து போன குதிரையை ஏன் சாட்டை தட்டி எழுப்புறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த இதுவே சர்ச்சைக்குள்ளான கருத்தா மாதிரி அதுவும் தொடர்ந்து விமர்சனமாக்கப்பட்டது. இப்ப ஜஸ்டிஸ் முரளிதர் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, உச்ச நீதிமன்றம் ஏன் இதை சுமோமோட்டா வழக்கா எடுக்கல, எடுத்து ஏன் நடத்தல, அப்ப இருந்த ஜஸ்டிஸ் சந்திரசூட் ஏன் இந்த மாதிரியான தீர்ப்பை வழங்கினாரு அப்படின்னு வெளிப்படையான விமர்சனம். அதாவது இன்ஸ்டிடியூஷனல் அமினிசியா அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையான அந்த வேர்டை வைத்து விமர்சனம் பண்ணியிருக்கிறார். அமினிசியா அப்படிங்கிறது வேணும்னே கண்டுகொள்ளாம இருக்கிறது. அப்ப பாபர் மசூதி இடிக்கும் பொழுது வேணும்னே கண்டுகொள்ளாம இருந்துட்டாங்களா, அதுக்கு ஆதரவான தீர்ப்பையும் கொடுத்துட்டாரா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளையும் முன்வைத்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. நீதிபதி சந்திரசூட் என்ன பண்ணாருன்னா, இந்த தீர்ப்பை கொடுக்கும் போதே நான் ராமரை வணங்கிட்டு தான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார்ல. அப்புறம் எப்படி இந்திய செக்குலரிசம் நாடு, மத சார்பற்ற நாடுன்னு சொல்றீங்க, ராமரை வணங்கிட்டு எப்படி தீர்ப்பு கொடுத்தார்? இதுவே ஒரு முஸ்லீமோ இல்ல கிறிஸ்தவனோ நான் குரானை வணங்கிட்டு கொடுக்குறேன், பைபிளை வணங்கிட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தா ஆளுங்கட்சியினர் விட்டிருப்பாங்களா? இந்துத்துவா கொள்கையை கடைபிடிப்பவர்கள் விட்டிருப்பாங்களா? எப்பேற்பட்ட எதிர்கேள்விகளை எழுப்பியிருப்பாங்க. ஆனா ராமரை வணங்கி கொடுத்தேன்னு சொன்ன அந்த தீர்ப்பு எப்படி செக்குலரிசமா ஆகும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை முன்வைத்து அவர் வெளிப்படையா அந்த தீர்ப்பை, உச்ச நீதிமன்ற தீர்ப்பையே பேசியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆக்ட் வந்தது, பிளேசஸ் ஆஃப் ஒர்க்ஷிப் ஆக்ட். இப்ப பாபர் மசூதியோ இல்ல ராமர் கோயிலோ ஒரு இடத்துல இருக்குதுன்னா அது அடிப்படையா அந்த இடத்துக்கு தான் சொந்தமானது, எந்த மாற்றமும் நடக்கு நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆக்ட் வந்தது. ஆனா அதுக்கப்புறமும் மோகன் பகவத் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தார். பாபர் மசூதி இடிப்புக்கு அப்புறம் இந்துத்துவ ஆதரவாளர்கள் வேற எந்த விஷயத்திலையும் செயல்பட மாட்டாங்க அப்படின்னு மோகன் பகவத் ஒரு தடவை பேசியிருந்தாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் சிவலிங்கம் இருக்குது, வேற எங்கேயாவது கிருஷ்ண சிலை இருக்குதுன்னா மசூதியெல்லாம் இடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதாவது எந்தெந்த இடங்களில் கிட்டத்தட்ட பதினேழு மசூதிகள், பிரபலமான மசூதிகள் இருக்கு, அதாவது இங்க கிருஷ்ண சிலை இருக்கு, சிவலிங்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை இடித்துட்டு மசூதியை கட்ட நினைக்கிறாங்களா, இது இந்துத்துவ ஆதரவாளர்கள் ஏன் அப்படி செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரியான வெளிப்படையான விமர்சனம். ஒன்னே ஒண்ணு இவரு கேட்கிறாரு, ஜஸ்டிஸ் முரளிதர் என்ன கேட்கிறாரு, வெளிப்படையா கேட்கிறாரு, நீங்க ராமர் கோயிலை கட்டுறதுக்கான அந்த உத்தரவை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொடுத்தீங்க, ஆனா ராமரை வணங்கிட்டே கொடுத்துருக்கிறீங்க, அது எப்படி சாத்தியமானது? அப்புறம் வன்முறை சம்பவம் அப்படி நடந்திருக்குது, அது ஏன் சும்மா மோட்டா வழக்க உச்ச நீதிமன்றம் வழக்கு பதிவு செய்யல, இது எப்படி செக்யூலரிசம் நாடு அப்படின்னு சொல்றீங்கன்னு பல்வேறு காட்டமான கேள்விகளை எடுத்து வைத்து விழிப்புணர்வோட பேசியிருக்கிறாரு. ஆனா அவர் பேசுனது வந்து நல்லதா கெட்டதா, உச்ச நீதிமன்றத்தையே விமர்சனம் செய்யலாமா, உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை விமர்சனம் செய்யலாமா அப்படின்னா எது ஜனநாயகத்துக்கு ஆபத்தோ, எது மத ரீதியோ எல்லாராலையும் எதிர்பார்க்கப்படுகிறதோ அதை வந்து அவர் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. ஆனா அந்த விமர்சனம் சரியானதா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையுமே நீங்க தெரிவிச்சிருங்க. ஆனா இத எப்படியாக நம்ம புரிந்து கொள்ளலாம்? அதாவது இந்த ரா ராமர் கோயில் கட்டுற வழக்குக்கு முக்கியமான நீதிபதிகள்ல தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. அதாவது ரஞ்சன் கோல் ரஞ்சன் கோல் அப்துல் ராஷீர், அப்புறம் எஸ் ஏ போப்தா, அப்புறம் சந்திரசூட், இந்த மாதிரியான முக்கியமான நீதிபதிகள் தான் பொறுப்பு அந்த தீர்ப்புல அந்த வழக்குல தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. ஆனா இவங்களா ரிட்டையர்மெண்ட்க்கு அப்புறம் அரசாங்க வேலையில இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கப்படுகிறது. அதாவது ரஞ்சன் கோல் வந்து பாஜகவோட எம்பிஆர் ராஜ்யசபாவில இருக்கிறாரு. அப்துல் ராஷீர் வந்து மகாராஷ்டிராவில கவர்னரா இருக்காரு. எஸ் ஏ போப்தா வந்து மகாராஷ்டிரால ஒரு லா யூனிவர்சிட்டியில சான்சலரா இருக்காரு. இது சந்திரசூட் வந்து நேஷனல் லா யூனிவர்சிட்டியில ப்ரொஃபஸரா இருக்கிறாங்க. அப்ப இந்தியாவுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் ஒண்ணு சொல்லியிருந்தார், ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் பதவி எதற்கு, அப்படி பதவி கொடுத்தாலுமே நான் ஏற்க மாட்டேன், ஏன்னா அது நீதிமன்றத்துடைய சுதந்திரத்தை கேள்வி கேட்கும், உண்மை தன்மையை கேள்வி கேட்கும், இல்ல நீதிமன்றத்தின் மீதே சந்தேகம் வரும். அதாவது நான் இப்போ ஒரு வழக்குல தீர்ப்பு கொடுக்குறேன்னா அடுத்து மத்திய அரசாங்கம் எனக்கு அரசாங்கம் வந்து இந்த பதவி தருவாங்க அப்படின்னு நான் மனசுல வச்சுக்கிட்டு அந்த தீர்ப்பு கொடுத்தேன்னா அந்த தீர்ப்பே வந்து நம்பகத்தன்மையா இருக்குது, அதனால எனக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் பதவி வேணான்னு வெளிப்படையா தெரிவிச்சார். ஆனா முன்னாடி இருக்கக்கூடிய நீதிபதிகள் ஒரு இந்த தீர்ப்புல முக்கியமா ராமர் கோயில் வழக்குல தீர்ப்பு கொடுத்தவங்களாம் இப்ப வந்து மத்திய அரசாங்கம் கொடுத்தக்கூடிய பதவியில இருக்கிறாங்க. இப்ப நீங்க இதை எப்படி பார்க்கறீங்க? அதாவது நீதிபதிகள் அடுத்து வருங்காலத்துல ஏதேனும் ஒரு ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னு மனதில் வைத்து கொண்டு தீர்ப்பு கொடுக்குறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாம் வருது. முக்கியமா ஜஸ்டிஸ் முரளிதர் அவர்கள் பேசின விஷயமெல்லாம் ஒரு சிந்தனையை தூண்டி இருக்குது. வெளிப்படையா உச்ச நீதிமன்றம் நீதிமன்றம் வந்து நீதியை வழங்கக்கூடிய மன்றமா இருக்கணும். இந்த மாதிரி அடுத்த நம்முடைய ஆதாயங்களுக்காக இப்படி செயல்பட்டாங்களா, இல்ல மத்திய அரசாங்கத்தோட ப்ரெஷர் இருக்கிறதுனால இப்படி செயல்பட்டாங்களான்னு பல்வேறு கேள்விகள் எழும்பு தொடர்பு இருக்குது. அதனால நீங்க எப்படி பார்க்கறீங்க? ஏன்னா நீங்க பார்வையாளர்கள் வந்து மிக சிறந்த அறிவாளிகள், எனக்கு தெரியாததையும் நீங்கள் கற்றுக் கொடுங்கள். நீங்கள் எப்படி பாக்குறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்ன.